பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாராமளியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கன் மயதேனுமாகால் கிடந்தால் என்னே என்னே இதேயம் தோழி பரிசேலோர் எம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிடையாய் நேரிடையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்து அருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாம் ஆரேலோர் எம்பாவாய். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய். புத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ ஏத்தோ நின் அன்புடைமை லாம்பி அலியோமோ. கடைசி பாட்டு. பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமா பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமா பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமினையடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியமார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். போற்றியமார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
போடும் புலியுமானும் அல்லாத சாதிகளும் அங்கலல் மேல் கை கூப்ப அடியார் கூடி செல்லா அருநெறிக்கே செல்ல அருள் புரியும் திருநணாவே. கல்லாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேனை வல்லாளனாய் வந்து வனப்பெய்திருக்கும் வண்ணம் பல்லோரும் காண எந்தன் பசுபாசம் அறுத்தானை எல்லோரும் இறைஞ்சு தில்லை அம்பலத்தே கண்டேனே. கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மாக்கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவர் பூரங்கள் செற்றயம் சிவனை திருவீழிமிழலையில் வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. குழலொளி யாழொளி கூத்தொழி ஏத்தொழி எங்கும் குழாம் பெருகி விளவொழி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திரு ஆரூரின் மலவிடையார்க்கு வலி வலியாலாய் மனம் செய்கொடி பிறந்த பல அடியாரோடு கூடியம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. நன்மை பெருகு நன்னெறியே வந்தணைந்த நல்லூரில் மன்னு திருத்தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும்பொழுதினில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்த்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான் சிவபெருமான்.
திருச்சிற்றம்.
மெய்கண்ட தேவநாயனார் துதி. பண்டைமறை வண்டாரற்ற பசுந்தேன் ஞானம் பரிந்தொழுக சிவகந்தம் பரந்த நார கண்ட இருதய கமல முகைகளெல்லாம் கண் திறப்ப காசினி மேல் வந்து அருட்கதிரோன் விண்டமலர் பொலிபுடை சூழ் வெண்ணே மேவும் மெய்கண்ட தேவன்மிகு சைவநாதன் புண்டரி கமலர் தாள சிரத்தே வாழும் பொற்பாதம் எப்போதும் போற்றல் செய்வோமே.
அருள்நந்தி சிவாச்சார் துதி. முப்பொருளின் ஈரல்பும் ஓரியல்பாய் நுவலாது முறை வெவ்வேறாய் செப்பு சிவமாமங்களின் பொருளொருமை பெற உணர்ந்து திற முன்னூலை ஒப்ப விரிய 16 சித்தி எனும் வழிநூலாய் ஒளி பிற்காலத்து இப்புவியோர் தெளிந்துய்ய மொழிந்த அருள்நந்தி சிவன் இணைத்தால் போற்றி போற்றி.
அவன் அவள் அது எனும் அவை மூவினைமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்து உளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர்.
அவையே தானேயாய் இருவினையின் போக்கு வரவு புரிய ஆணையின் நீக்கமின்றி நிற்கும் அன்றே. இலது என்றலின் எனதுடல் என்றலின் ஐம்புலன் ஒடுக்கம்
அறிதலின் கண்படில் உண்டிவினை இன்மையின் உணர்த்த உணர்தலின் மாயா இயந்திர தனுவினில் ஆன்மா.
அந்த கரணம் அவற்றின் ஒன்று அன்று அவை சந்தித்தது ஆன்மா சக சமலத்து உணராது அமைச்சு அரசைப்ப நின்று அஞ்சவத்தைத்தே. விளம்பிய உள்ளத்து மெய் வாய் கண் மூக்கு அளந்தறிந்து அறியா ஆங்கவை போல தாம் தம் உணர்வின் தமியருள் கண்ட பசாசத்து அவையே. உணர்வது அசத்து எனின் உணராது இன்மையின் இருதிறன் அல்லது சிவசத்தாமென இரண்டு வகை இசைக்கும் மண்ணுலகே. யாவையும் சூனியம் சத்தெதிராதலின் சத்தே அறியாது அசத்து இலதறியாது இருதிறன் அறிவுள்ளது இரண்டலா ஆன்மா. ஐம்புல வேடரின் அயந்தனை வளர்ந்தென தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியம் இன்மையின் அரண்கடல் செலுமே. பாசம் உணராபதியை ஞான கண்ணில் சிந்தை நாடி உரா துணை தேர்ந்து என பாசம் ஒருவர் தன்னிழலாம் பதி என்னும் அஞ்சலுத்தே. அவனே தானே ஆகிய அந்நெறி ஏகனாகி இறைபணி நிற்க மலமாயை தன்னொடு வல்வினை இன்றே. காணும் கண்ணுக்கு காட்டும் உளம் போல் காண உள்ளத்தை கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரண்கடல் செலுமே. செம்மலர் நோந்தால் சேரலொட்டா அம்மலம் களி அன்பரோடு மறி மாலர நேயமும் மலிந்த அவர் வேடமும் ஆலயமும் தானும் அரணென தொழுமே.
திருச்சிற்றம்பலம்.
சிறுமை தப்பி தாழ்வெனும் தன்மையோடு சைவமாம் சமயம் சாரும்
ஞானத்தாலே போலில மதியினானை போற்றுவார் அருள் பெற்றாரே. என்றும் இன்பம்
பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியாரவர் வான்புகழ் நின்றது.